3 சீனியர் இயக்குனர்களோட கால வாரிவிட்ட படங்கள். கம்பேக் கொடுக்க திணற இயக்குனர்கள். தமிழ் சினிமாவுல மூத்த இயக்குனர்கள் அப்புறம் வெற்றி இயக்குனர்கள் அப்படின்னு கைவிட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு சில இயக்குனர்கள் தொடர்ந்து ஹிட் படங்களை கொடுத்திருக்காங்க. அதனால அவங்க கிட்ட இருந்து எதிர்பார்ப்பும் ரசிகர்கள் கிட்ட அதிகமா இருக்குது. ஆனா சமீபத்துல வந்த படங்கள் ஃபெயிலியர் ஆனதால தொடர்ந்து இந்த இயக்குனர்கள் கடுமையா ட்ரோல் செய்யப்பட்டு வராங்க. அதுவும் சமீபத்துல இவங்களுக்கு ஃபெயிலியர்கள் தான் அதிகமா இருக்குது அப்படிங்கறதால சமூக வலைதளங்கள்ல மீம் மெட்டீரியலா இவங்களோட நிலைமை சோகமா மாறி போயிடுச்சு. சங்கர் தமிழ் சினிமாவோட பிரம்மாண்டம் அப்படின்னு சொன்னாலே முதல்ல நினைவுக்கு வரவர் தான் இயக்குனர் சங்கர். சமூக பிரச்சனைகளை வித்தியாசமா சொல்லக்கூடிய திறமை, மிகப்பெரிய பட்ஜெட்ல படங்களை உருவாக்கக்கூடிய ஆற்றல், தொழில்நுட்பத்தை இந்திய சினிமாவுக்கு புதுசா அறிமுகப்படுத்தின துணிச்சல், இதெல்லாமே அவர் ஒரு மாஸ் டைரக்டரா மாத்தி வச்சது. ஜென்டில்மேன்ல இருந்து 2.0 வரைக்கும் சங்கர் தன்னோட கதை சொல்லக்கூடிய பாணியால ரசிகர்களை ஈர்த்திருந்தாரு. சங்கரோட பெரும்பாலான படங்கள் மெகா ஹிட். ஆனாலும் சில படங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வசூல் பண்ணல. சமீபத்துல கமல் நடிப்புல வெளியான இந்தியன் 2 படம் தோல்வி அடைஞ்ச நிலையில இணையதளத்துல எல்லாராலையுமே சங்கர் ட்ரோல் செய்யப்பட்டு விமர்சனத்துக்கு உள்ளானாரு. அதுக்கு பின்னாடி ராம் சரணை வச்சு இயக்குன கேம் சேஞ்சர் படத்தின் மூலமாவது விட்ட இடத்தை பிடிப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா அந்த படமும் அவரை வச்சு செஞ்சது. ஒரே நேரத்துல இந்திய சினிமாவுக்குள்ள பிரம்மாண்ட இயக்குனராகவும் ரசிகர்களோட எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடியவராகவும் பெயரெடுத்த சங்கர் அடுத்தடுத்து 2 தோல்வி படங்களை கொடுத்ததன் மூலமா வெற்றி படத்தை கொடுக்கறதுக்கு திணறிட்டு வராரு. இவரோட கனவு படமான வேல்பாரி மூலமா இவர் ஒரு பிரம்மாண்டமான கம்பேக் கொடுப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மணிரத்னம் தமிழ் சினிமா வரலாற்றுல மணிரத்னம் அப்படின்னு பேர் வந்தாலே உடனே நினைவுக்கு வர்றது புதுமையான கதை சொல்லும் பாணி, நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தக்கூடிய துணிவு, உலகத்தரத்துல காட்சிகளை உருவாக்கக்கூடிய திறமை. 1980கள்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் அவர் இயக்குன படங்கள் கலை ரசிகர்களுக்கும் பாக்ஸ் ஆபீஸ் ரசிகர்களுக்கும் சமமா ரசிக்கக்கூடியவையா அமைஞ்சிச்சு. ஓடிடி யுகத்திலையும் மணிரத்னம் தன்னோட தனித்துவத்தை காட்டிக்கிட்டு இருந்தாரு. கல்யாணம், காதல், அரசியல், சமூக பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நவீன கோணத்துல வெளிப்படுத்துவாரு. பல படங்களை தமிழ், தெலுங்கு, ஹிந்தி அப்படின்னு பல மொழிகள்ல எடுத்திருக்காரு. இது மூலமா இந்திய சினிமாவோட பேன் இண்டியா டைரக்டர் ஆனாரு. சமீபத்துல வெளிவந்த இவரோட படம் மிகப்பெரிய தோல்வியை தான் தழுவுச்சு. AR Murugadoss Tamil சினிமாவுல கமர்ஷியல் ஹிட் டைரக்டர் அப்படின்னா முதல்ல நினைவுக்கு வர்றது AR Murugadoss தான். அவரோட கதை சொல்லக்கூடிய பாணி, வேகமான ஸ்கிரீன் பிளே, சமூக அக்கறை கலந்து வரக்கூடிய ஆக்ஷன் சீன்ஸ், இது எல்லாமே ரசிகர்களை எப்பவுமே கவர்ந்திருக்கு. ரமணால இருந்து துப்பாக்கி வரைக்கும் அவர் பாக்ஸ் ஆபீஸ்ல சூப்பர் ஹிட் கொடுத்தாரு. தமிழ்ல ரமணா, கஜினி, துப்பாக்கி மாதிரியான கிளாசிக் படங்களை கொடுத்து பிரபலமான இயக்குனர் முருகதாஸ். விஜய்க்கு மிகப்பெரிய திருப்பு முனையை கொடுத்த படம் துப்பாக்கி. அது மட்டும் இல்லாம பாலிவுட்டுக்கு போய் சல்மான் கானுக்கு சிக்கந்தர் படத்தை கொடுத்து அது மூலமா ட்ரோல்ல சிக்கி நெட்டிசன்களால கலாய்க்கப்பட்டு வந்தாரு. அதுக்கு பின்னாடி சிவகார்த்திகேயன் கூட மதராசி அப்படிங்கிற படத்தை எடுத்தாரு. ஆனா இந்த படமும் எதிர்பார்த்த அளவுக்கு கை கொடுக்கல. இப்படி இந்த 3 இயக்குனர்களுமே தோல்வி படங்களை கொடுத்ததால சமூக வலைதளங்கள்ல ட்ரோல் மெட்டீரியலா மாறிட்டாங்க. இதுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கணும் அப்படின்னா அடுத்தவங்க வெற்றி படங்களை கொடுத்து ரசிகர்களோட எதிர்பார்ப்பை பூர்த்தி செஞ்சா மட்டும்தான் சாத்தியமாகும்.